ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு சாய் பக்தர்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான பதிவு. சாய் பக்தர்களுக்கு மட்டும் கிடையாது, ஆன்மீகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த பதிவை கேட்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி எதுவும் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நம்ம சாதாரண மனுஷங்க தானே. நம்மளோட மனசு எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரத்தில் நமக்கே தெரியாமல் நம்ம தவறு செய்திருவோம். அந்த மாதிரி செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை தான் இன்றைக்கி வந்து சுட்டி கா சுட்டி பார்க்க போகிறோம். அதை நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்க போகிறோம். இனிமேல் இந்த தவறை எப்பொழுதுமே நம்ம செய்யாமல் இருக்க போகிறோம். இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் நீங்கள், நான், நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரால் வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த உலகத்தில் இந்த துரோகங்கள், அப்புறம் இந்த சூழ்ச்சிகள், இதனால் பாதிக்கப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் யாராவது ஒருத்தரால் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம், ஏமாற்றப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம், நிறைய துரோகங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இது எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நேரங்களில் நம்மளையும் அறியாமல் அவங்களுக்கு நம்ம சாபமும் கொடுத்துட்றோம். சில நேரத்தில் நம்ம வந்து இதை நியாயமும் படுத்திக்குவோம். அதாவது தப்பாகவே தெரியாது நமக்கு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நமக்கு வந்து துரோகங்கள் செஞ்சுருக்காங்க, கெட்டது பண்ணியிருக்காங்க. நம்ம கோவத்தை அப்புறம் என்ன தான் பண்ண முடியும்? அவங்க கூட சண்டைக்கு போக முடியாது. நம்ம மனசில் வந்து நினைக்கிறோம், நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட, கண்டிப்பாக நீ வந்து உன் தப்பை வந்து உணர்வ, நீ கஷ்டப்படுவ, அதை நான் பார்ப்பேன் அப்படின்னு நம்ம வந்து மனசுலேயே கூட நினச்சிக்குவோம். சில நேரத்தில் அவங்களோட முகத்துக்கு நேராகவே அவங்கள வந்து சபிச்சிருவோம். நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ பாரு, நீ கஷ்டப்படுவ, நீ செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிப்ப, இந்த மாதிரி வந்து சொல்லுவோம். சில நேரத்தில் கடவுள்கிட்ட போயிட்டு பிரார்த்தனையாக கூட வந்து வைப்போம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான ஒரு தவறு. இந்த ஒரு குணம் வந்து ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக சாய் பக்தர்களுக்கு இந்த ஒரு குணம் வந்து இருக்கவே கூடாது. ராமன் ராமன் வந்து ராவணனோட போர் புரிஞ்சார் தன்னோட மனைவிக்காக. கடைசி நிமிஷம் வரைக்கும் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ராவணா, என்னோட மனைவியை இப்பயாவது நீ அனுப்பி வச்சிரு, இந்த போரை இதோடு நிப்பாட்டிக்குவோம், இந்த சண்டை வேணாம், நான் உன்னை விட்டுறேன், உனக்கு எனக்கும் சண்டை வேணாம் அப்படின்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ராவணன் ஏற்றுக்கல. வேறு வழி இல்லாமல் அந்த போர் நடந்தது. ராவணன் வந்து கொல்லப்பட்டான் ராமனால். ராவணன் கொல்லப்பட்டதுக்கப்புறம் விபீஷணனை கூப்பிட்டு, அதாவது ராவணனோட தம்பி, அவர் வந்து ராமனோட இருக்கார். அவரை கூப்பிட்டு சொல்கிறாரு, ராமா, விபீஷணா, நீ உன் அண்ணனுக்கு செய்ய வேண்டிய இறுதி அந்த காரியங்கள்லாம் செய். அவருக்கு வந்து இறுதி இறுதி காரியங்கள், அந்த ஈம சடங்குகள் செய்வதற்கு யாரும் இல்லை. அவரோட மகன்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, மற்ற தம்பிகள் சகோதரர்களும் வந்து இறந்துட்டாங்க. நீ மட்டும்தான் இருக்க, அவருக்கு அந்த ஈம சடங்குகளை நீ தான் செய்யணும்னு விபீஷணன் கிட்ட ராமன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு விபீஷணன் சொல்கிறாரு, ராமா, என்னோட அண்ணன் இறந்தது எனக்கு மிகப்பெரிய துயரம். ஆனால் அவனுக்கு என்னால் ஈம சடங்குகள் செய்ய முடியாது. ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய பாவி, அவ்வளவு தவறு செய்திருக்கான். அவனோட கர்வத்தால் அவன் அவ்வளவு தவறு செய்திருக்கான். அதனால் அவரோட தவறை மன்னித்து அவனுக்கு நான் வந்து ஈம சடங்குகள் என்னால் செய்ய முடியாதுன்னு விபீஷணன் சொல்கிறார். அதுக்கு ராமன் சொல்கிறாரு, அவன் செய்த தவறுகள் மேல் மட்டும்தான் உனக்கு வந்து வெறுப்பு இருக்கணும், அவன் மேல் வெறுப்பு இருக்கக்கூடாது. அதாவது ஒருத்தங்க நமக்கு தவறு செய்கிறாங்க, ஒருத்தங்க நமக்கு துரோகம் செய்கிறாங்க, அவங்களோட செயல்கள் தவறு அப்படின்னா அந்த தவறை தான், அந்த செயல்களை தான் வெறுக்கணுமே தவிர அந்த குறிப்பிட்ட நபரை நம்ம வந்து வெறுக்கக்கூடாது. கால சூழ்நிலையில் அவங்க அந்த தவறை செஞ்சிட்டாங்க, திரும்பவும் அதே தவறை செய்வாங்கன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்படியே அவங்க செய்தால் கூட அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. அந்த கர்மா அவங்கள தான் துரத்தும். நம்ம பார்த்துருப்போம், தவறு செய்தவர் அன்றைக்கி வேணால் நல்லா இருந்திருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க கஷ்டப்படுவாங்க. அதை பற்றி நம்ம பேசக்கூட வேணாம், நகர்ந்து வந்துடணும். பூதகி நம்ம எல்லாருக்கும் தெரியும், பூதனைன்னு சொல்லுவாங்க. கம்சன் வந்து அந்த பூதம், பெண் பூதம், பூதனை, பூதகி, இந்த பெயர்களால் வந்து சொல்லுவாங்க. அந்த பூதகியை வந்து கம்சன் வந்து அனுப்பி வைக்கிறார். மதுராவை சுற்றி உள்ள ஊர்கள், அப்புறம் மதுரா அந்த ஊர்லலாம் இருக்க ஒரு வயதுக்கு குறைவான குழந்தைகளை எல்லாத்தையும் நீ வந்து கொன்னுரு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பூதகி, அந்த அந்த பெண் பூதத்தோட வேலை என்னன்னா கம்சனோட கட்டளையை ஏற்று நடக்கணும். அதுதான் நேராக விருந்தாவனுக்கு வந்து போகுது அந்த பூதனை, அந்த பெண் பூதம் போயிட்டு ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவிக்குது. ஆயிரக்கணக்கான குழந்தைகளை, எல்லாம் ஒரு வயசுக்கு கம்மியான பச்சிளம் குழந்தைகள். அங்கெல்லாம் கொன்று முடிச்சதுக்கப்புறம் குழந்தைகளே இல்லை, அங்கே ஒரு வயசு கம்மி குழந்தைகளே இல்லைங்கிற நிலமையில கோகுலத்துக்கு வருது. கிருஷ்ணனை கண்டுபிடிச்சிருச்சு. அந்த குழந்தையை தான் இப்போ வந்து கொல்ல போகுது. கிருஷ்ணனுக்கு அப்போ வயது மூன்று வயது ஆகிறது. மூன்று கிடையாது, மூன்று மாதம் மட்டுமே ஆகிறது. வெறும் மூன்று மாதம் ஆகிறது அந்த குட்டி கிருஷ்ணனுக்கு, குட்டி கண்ணனுக்கு. மாறு வேடத்தில் கோகுலத்துக்குள்ளே நுழையுது. ஒரு அழகிய ஒரு தேவதை மாதிரி அழகிய அழகிய ரூபம் எடுத்து வருது. அழகிய தேவதை மாதிரி வராங்க அந்த பூதம். யாருக்கும் சந்தேகமே வரல. கூட யசோதா அம்மா இருக்காங்க, அப்புறம் அவங்களோட சித்தி சித்தப்பா அவங்க இவங்கன்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல. அவங்க பாட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்க. உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வராங்க. வந்து கண்ணனை தூக்கி பால் கொடுக்குறாங்க. தன்னோட மாறு மார்பு மூலமாக பால் கொடுக்குறாங்க.
நினச்சி பாருங்களேன், ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தை, அது நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு முன் பின் தெரியாத ஒரு பெண் வராங்க. வந்து நம்ம வீட்டில் இருக்க ஒரு குழந்தையை எடுத்து அவங்க பால் கொடுத்தாங்கன்னா நம்ம கேட்போம்ல, கேள்வி கேட்போம்ல, நீ யார் அப்படின்னு, என் குழந்தைக்கு பால் கொடுக்க நீ யாருன்னு கேட்போம்ல. அந்த மாதிரி கேள்வி கூட கேட்கல. ஏன்னா அந்த மாதிரி அவங்க வந்திருக்காங்க, மாறு வேஷத்தில், ஏதோ தேவ கன்னி மாதிரி வந்திருக்காங்க, தேவதை மாதிரி வந்திருக்காங்க. யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல. குட்டி கண்ணனை தூக்கி தன்னோட மார்பிள் வந்து பால் கொடுக்குறாங்க. மார்பிளை வந்து விஷத்தை விஷத்தோடு வந்திருக்காங்க. தன்னோட மார்பிளை பாலோட சேர்ந்து விஷத்தையும் சேர்த்து கொண்டுட்டு வந்திருக்கு அந்த பூதம், பூதனை. கிருஷ்ணன் பால் குடிக்கிறார். அந்த விஷத்தோட, அந்த விஷம் கலந்த பாலோட சேர்ந்து என்ன பண்ணுறாரு, பூதனையோட உயிரையும் சேர்த்து குடிக்கிறாரு. உயிரையும் சேர்த்து குடி குடிக்கிறாரு. வலி தாங்க முடியல அந்த பூதனைக்கு. அலறிக்கிட்டு ஐயோ அம்மான்னு கதறிக்கிட்டு வெளியே ஓடுது. கண்ணன் விடலை, மார்பிளிருந்து அப்பயும் அந்த உயிரை குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போதான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் சந்தேகம் வருது, வந்திருக்கிறது ஒரு கொடிய சக்தி, ஒரு பூதம் வந்திருக்கு குழந்தையை கொல்வதற்காக அப்படின்னு எல்லாரும் அப்போ தான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ விபரீதம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு. அவ அங்கே செத்து கீழே விழுகிறா. வெளியே வந்து வந்து பார்த்தா அந்த பூதனை எவ்வளோ பெருசு இருக்கானா, கிட்டத்தட்ட மூன்று மைல்கள் இருக்காளாம். ஒரு ஊரே தாண்டி போகுதான் அவளோட உடல். அவ்வளோ பெருசாக அவளோட உண்மையான சொரூபம் வந்து இருக்கு. எல்லாரும் பார்த்து வியந்து போகிறாங்க, பயந்து போகிறாங்க, நடுநடுங்கி போகிறாங்க. கண்ணன் என்ன ஆனாருன்னு தெரியாமல் எல்லாரும் போய் பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, உயிரை முழுவதுமாக குடிச்சிட்டு கீழே இறங்கி வராரு. கீழே பக்கத்தில் தவழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அந்த பூத உடலுக்கு பக்கத்தில். அந்த பூதகிக்கு கண்ணன் வந்து மோட்சம் கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு பாதகி, எவ்வளோ கொடூரமான ஒரு செயல் செஞ்சிருக்காவ. பச்சிலம் குழந்தைகளை கொன்றிருக்கா, தன்னோட மார்பில் விஷத்தோடு சேர்ந்து கொண்டுட்டு வந்து கண்ணனை கொல்ல பார்த்துருக்கா. இவ்வளோ பெரிய பாதகம், எத்தனை ஆயிரம் குழந்தைகளை கொன்று குவிச்சிருக்கா. ஆனால் வெறுப்பு காமிக்கலை. அவ செய்த தவறு தவறு, செயல் தவறு, அவர் செய்த செயல் தவறு. ஆனால் அவளை வெறுக்கலை கண்ணன். அவளுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு தாய் அந்தஸ்து கொடுத்துரா கொடுத்தாரு. ஏன்னா பால் கொடுத்துருக்கா. தாய் அந்தஸ்து கொடுத்து அவள் செய்த தவறையும் மன்னித்து அவளுக்கு வந்து மோட்சம் கொடுக்குறாரு. இனிமேல் இந்த கொடுமையான பிறவி உனக்கு வேணாம், இந்த பூதம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கொடுமையான பிறவிகள்லாம் வேணான்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து அவளோட தவறை மன்னித்து அவருக்கு வந்து மோட்சம் கொடுக்குறாரு.
நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆன்மீக கதைகள்லேயும் நம்ம பின்னாடி இருக்கிற நிறைய விஷயங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுவும் முக்கியமாக சாய் பக்தர்கள் யார் இடத்தும் வந்து வெறுப்பு காமிக்கக்கூடாது, அன்போடு நடந்துக்கணும். நிறைய பதிவுகள் இன்றைக்கி இன்டர்நெட்டை எடுத்தோம்னா உன்னோட விரோதி யாருன்னு இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னு சாயோட ஃபோட்டோ போட்டு வருது. உனக்கு துரோகம் செய்தவர்கள் மூன்று நாட்களில் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும், இதை செய்தால் மட்டும் போதும் அப்படின்னு ஏதாவது ஒரு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் வந்து செய்வனை வச்சுருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் பதிவுகள். சாய் பக்தர்கள் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். எல்லோரிடமும் அன்போடு வந்துருங்க. தவறு செய்கிறாங்க, நமக்கு துரோகம் செய்கிறாங்க, அதுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கர்மா அவங்கள சும்மா விடாது. ஆனால் அதை பற்றி நம்ம யோசிக்க வேணாம். அவங்களுக்கு எப்போ தண்டனை கிடைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கவும் தேவையில்லை. நம்ம நம்மளோட வேலையை பார்ப்போம். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அவங்க ஒரு செய்த தவறுனால நம்மளோட வாழ்க்கை பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம வந்து நினைப்போம். எல்லாமே நல்லதுக்கு நினைப்போம். எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லதுக்கு நினைப்போம். அந்த விஷயத்தினால நம்மளோட கர்மா குறைஞ்சி தான் நினச்சிக்குவோம். அவங்க செய்த அதே தவறை பழி வாங்குறேங்கிற பேரில் நம்மளும் செய்து மேலும் நம்ம கர்மாவை வந்து ஏற்றிக்கக்கூடாது, அதிகப்படுத்திக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன நான் சொல்ல வரேனுங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாய் பக்தர்கள் எல்லோரிடத்தும் எல்லா சூழ்நிலையிலும் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் அன்போடு தான் இருக்கணும். பிடிக்கலை, கோபம் வருது, சண்டை வருது அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகி போயிருங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களோட மனசு சாந்தமாயிரும். எந்த காரணத்திற்காகவும் யாருக்கும் எப்போதும் சாபம் மட்டும் கொடுத்துடாதீங்க. தயவு செய்து இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.